ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் இந்த கிருஷ்ணா ஃபேமிலிக்கு வந்து ஒரு எண்டு கார்டு போடுவாங்களான்னு பார்த்தா போட மாட்டாங்க போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு கடுப்பாக தான் இருக்குது. கிருஷ்ணாக்கு எண்டே இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸுக்கு கொண்டு போவாங்க போல இருக்குது இந்த சாப்டரை பார்க்கும்போது. ஏன்னா போலீஸ் வந்து அந்த மாதிரி சொல்லிட்டு போனதை வச்சே இனிமேலும் விஜயோட வீட்டில் தான் அப்படிங்கிற மாதிரி டேரா அப்படிங்கிற மாதிரி. இன்னொரு பக்கம் விஜய் அப்புறம் கிருஷ்ணா இவங்க எல்லாருக்கும் வந்து ரோட்டில் வந்து ஷூட்டிங் போயிருக்கு. ரோட்டில் ரெண்டு பேரும் ஜாகிங் போகிறது, அப்போ பேசுகிறது அந்த மாதிரி ஏதாவது இருக்குமா? கண்டிப்பாக காவேரியும் போயிருப்பாங்க அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். ஏன்னா காவேரி அடிக்கடிக்கு வாக்கிங் போமா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க, பாட்டியும் சொல்கிறாங்க. அதனால் காவேரி விஜய் ரெண்டு பேரும் தான் வந்து வாக்கிங் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்துல கிருஷ்ணாவும் வந்து வம்பிழுக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. என்ன முடிவு எடுத்திருக்கீங்க நான் பேசுனதை பற்றி அப்படின்னு பிரச்சனை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே விஜய் வந்து அந்த மாடியில் நின்று பேசிகிட்டு இருக்கும்போது காவேரியை பிடிச்சி அவ்வளோ ஃபோர்ஸாக தள்ளும்போது விஜயோட கோவத்தை நம்ம பார்த்தோம். என்னப்பா என்ன கொஞ்சம் அடங்கு அப்படிங்கிற மாதிரி அந்த கெத்தாக போய் நின்று கையெல்லாம் வச்சா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி போய் நின்னார். இப்போ வேற எதுவும் ப்ராப்ளம் காவேரியோட, ஏன்னா காவேரி கிருஷ்ணா அவங்களோட பார்வையே வந்து ஒரு மாதிரி தான் இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் அவ்வளோ வெறுப்பு கக்கிற மாதிரி முறைச்சிக்கிறாங்க. கண்டிப்பாக அப்கமிங் அவங்களுக்குள்ள கிளாஷ் அதிகமாக தான் இருக்கும். அது விஜயை வந்து காவேரிக்காக ஸ்டாண்ட் பண்ணி நிற்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், வெயிட் பண்ணி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போனால் நல்லாயிருக்கும். இந்த சாப்டரை கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சுட்டு அடுத்த ட்ராக் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். பார்ப்போம்.